ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வைட்டமின் பொட்டாசியம் கால்சியம் நிறைந்த ஒரு பாயசம் தான் செய்ய போகிறேன். அதற்கு தேவையான பொருட்கள் பலாப்பழம் ஒரு ஏழு எட்டு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். ஒரு வாணலியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் போட்டிருக்கேன். நெய் போட்டு அரைத்த பலாப்பழ விழுதை வந்து போட்டு நல்லா கலந்து விடணும். அடுத்து வந்து வெல்லம் வந்து தேவைக்கேற்ப எடுத்துக்கணும். உங்கள் பலாப்பழம் அளவு ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கால் கப்பு எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், பலாப்பழம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு வடிகட்டியில் வெல்லத்தை வந்து நான் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கிட்டு பலாப்பழத்தையும் வெல்லத்தையும் நல்லா கலந்து விடணும். இப்போ பாருங்கள், நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அடுத்து தேங்காய் பால் ஒரு கப்பு வந்து எடுத்து இதில் ஊற்றி நல்லா கலந்து விடணும். தேங்காய் பால் வந்து ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. நான் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்து முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு தாளித்து போடணும். Vitamin A, C, potassium, calcium, copper, இரும்புச்சத்து, நியான், தயாமின், நார்ச்சத்து, சுண்ணாம்பு திறன். நமக்கு சுவையான பலாப்பழம் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. Salem cooking time சேனலை like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you friends.